Armstrong அவர்கள் கடந்த காலத்தில் செய்த அந்த பழிக்கு பழியான ஆயுதம் தான் இந்த கொலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அவர் மீது எந்த வழக்கு இருக்கிறது? அவர் ரவுடிசம் செய்வதற்கான சாட்சி என்ன இருக்கிறது? அரசியல் ரீதியான வன்மம், சாதிய மத ரீதியான வன்மம், தொழில் ரீதியான வன்மம், இந்த மூணு வன்மம் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. செம்பியம் காவல் நிலையத்திற்கு உள்ளேயே வேலை செய்த ஊர்காவல் படையை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த வழக்கில் இருக்கிறான். அது உங்களுக்கு தெரியுமா? 2000 A+1 குற்றவாளிகள் என்று தமிழ்நாட்டில் இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நீங்கள் பிடிக்கிற ஒவ்வொரு ரவுடிக்கிட்ட இருந்தும் ஒரு துப்பாக்கி இருக்குது, 4-5 அருவாளை பிடிக்கிறீங்க. ஆட்களை கொலை செய்வதற்கு, மனித கொலைகளை செய்வதற்கான கத்திகளை எங்கே உருவாக்குனாங்க? அதை ஏன் உருவாக்கணும்? அதற்கு அனுமதி அளித்தது யார்? அந்த கொள்ளுப்பற்றைகள் எங்கே இருக்கிறது? இதை இதுவரை வந்து தமிழ்நாடு அரசு கண்டுபிடித்திருக்கிறதா? காவல் அப்போ உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? கொலைகள் நடக்க வேண்டும், காவல்துறைகள் இயங்க வேண்டும், நமக்கு பதவி வேணும், நம்ம பதவி வந்தால் பணம் நிறைய கிடைக்கும். இப்படியே நீங்கள் பணத்தினுடைய மூலதனமாக வைத்து ஒரு விஷயத்தை காய் நகர்த்திட்டே போகிறீங்கன்னா அப்போ மனித படுகொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுது அந்த காவல்துறை.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Armstrong கொலைக்கு பல கோடிகள் புரளப்பட்டதாக பேசுகிறாங்க. இப்போ இங்கே குறிப்பிடுறது வந்து நான் செயினை விற்றேன், porkodi தாலியை விற்றாங்க அப்படின்லாம் கதைகள் வருது. இது எப்படி? இது பல கோடிகள் புரண்ட இடத்துல நகைகள் வைக்கிறதுக்காக வருமா?
அதான் திரைக்கதைன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க. அண்ணனை கொலை செய்வதற்கு யாராவது ஒரு 10 லட்சம் 20 லட்சம் அவ்வளவு சீப்பாக அண்ணன் இருந்தாங்க?
அப்போ வழக்கு என்ன ரொம்ப நீர்த்து போகுதா? Armstrong பக்கம் என்ன செய்கிறாங்க?
அந்நியார் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புமிகு ஆனந்தன் அவர்களும் இந்த வழக்கை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அதில் ஆனந்தன் ஒரு சில அறிக்கைகளை வெளியிடுகிறார். கழுத்தளவு காவல்துறை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ கழுத்தளவுக்கு கண்டுபிடிச்சிட்டான்னு உங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால் அப்போ தலை யாருன்னு உங்களுக்கு தெரியுது தானே? ஏன் அதை சொல்லாமல் இருக்கிறீங்க?
அந்த முதலீட்டார் யாருன்னு சொல்லணும் இல்லையா?
யாருன்னு சொல்லணும்ல. உங்களுக்கு கழுத்தளவுக்கு இருக்கிற குற்றவாளிகள் உங்களுக்கு தெரிகிறது என்றால் தலை குற்றவாளி யார் என்பதை ஏன் வந்து ஆனந்தன் அறிவிக்கவில்லை? அப்போ நீங்களும் சேர்ந்துக்கிட்டு மறைக்கிறீங்களா அண்ணன் கொலையை? ஏன் காவல்துறையிட்ட இதை சொல்லக்கூடாது? காவல்துறை தடுமாறுகிறது என்பது நம்மளுக்கு தெரியுது. காவல்துறை என்ன
இல்லை, இது பொதுவாக இந்த குற்றச்சாட்டு Armstrong ஓட கொலைக்கான பின்னணியில் யார் இருக்காங்கன்ற வெளிக்கு வராத ஒரு குற்றம் இருக்குது. அது ஏன் அது வந்து காவல் நமக்கு அர்த்தம்?
பா ரஞ்சித்தினுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். எந்த விதத்தில்னு சொன்னால், அண்ணன் வந்து ஒரு கொள்கை சித்தாந்தங்களோடு கோட்பாடுகளோடு அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பௌத்த மதத்தை தழுவியவர், பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டவர். ஆண்டுதோறும் பௌத்தத்தை தழுவுவதற்காகவும் பௌத்தத்தை தழுவியவர்களை அழைத்து கொண்டு புத்தகயாவுக்கு சென்று ஒரு தொடர்வண்டியே வாடகைக்கு எடுத்து போயிட்டு கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அதில் செலவழித்து மக்களை சந்தோஷப்படுத்தி அழைத்து வருவார். ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பேர் பௌத்தத்தில் இணைகிறார்கள். ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதில் இணைகிறார்கள். இந்த இணைப்பு விழா இந்துத்துவவாதிகளுக்கு பொறுக்க முடியவில்லை. சங்கரராமன் கொலையை செய்ததால் தானே அப்பு என்கிறவனை கொலை செய்ய சங்கரமடம் தூண்டிவிட்டது. அப்புவை கொலை செய்தவன் யார்?
திருவேங்கடம் என்கிற ஒருவன். திருவேங்கடம் யார்? அண்ணன் Armstrong அவர்களை முதலாக வெட்டியவன். சரி, அந்த திருவேங்கடம் எங்கே என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்போ அப்பு கொலையில் முதல் குற்றவாளியான திருவேங்கடம் அண்ணனுடைய கொலை குற்றத்திலும் இரண்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டான். ஏன் இது மத ரீதியான கொலையாக இருக்கக்கூடாது? ஏன் அந்த வழக்கை வந்து அந்த கோணத்தில் விசாரிக்கக்கூடாது? சங்கரமடம் ஏன் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடாது? RSS கும்பல் ஏன் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடாது? இந்து மதத்தை சேர்ந்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை பௌத்தத்தை தழுவுவதற்கு இவன் தான் முதன்மை காரணமாக தமிழ்நாட்டில் வேலை செய்கிறான்னு சொல்லி ஏன் அவனை அண்ணன் Armstrong அவர்களை படுகொலை செய்திருக்கக்கூடாது? இந்த கேள்வி, இந்த சந்தேகத்தை நான் எழுப்புறேன். இதுக்கு என்ன பதில் இருக்கிறது? இல்லை சங்கரமடம் தூய்மையான மடமா? அப்புவை படுகொலை செய்த மடம் தானே சங்கரமடம். யாரை வைத்து பண்ணார்கள்? திருவேங்கடத்தை வச்சு தானே பண்ணாங்க. அந்த திருவேங்கடம் தானே அண்ணனை கொண்டிருக்கான். இந்த கோணத்திலும் விசாரிக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அதுதான். சரி, அதோடு மட்டும் நிற்கிதா? இல்லை. அரசியல் படுகொலை என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அஸ்வத்தாமன் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்கு இவர் மிகப்பெரிய தடையாக இருக்கார். அப்போ நீ காங்கிரஸ் கட்சி, அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி, நீ வந்து ஒரு மாநில இளைஞரணி முதன்மை செயலாளராக இருக்கிற, அந்த பதவி அடைகிறதுக்கு அவர் என்னைக்காவது தடையாக இருந்திருக்கிறாரா? இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? எம்எல்ஏ வேணும், எம்பி வேணும், அல்லது அமைச்சர் வேணும்னா நீ காங்கிரஸில் இருந்தால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து நீ எம்பி ஆயிடலாம், எம்எல்ஏ ஆயிடலாம், மினிஸ்டர் எப்படி ஆவ? அப்போ நான் வந்து எம்எல்ஏ வர வந்துட்டேன், எம்பி ஆகிறதுக்கு பெரிய முட்டுக்கட்டையாக அவர் இருக்கிறான்னு சொல்லுவியா? இப்போ இது சரியான காரணம் அல்ல. அரசியல் காரணம் சரியானதாக இல்லை காவல்துறை அறிவித்தது. ஆனால் அரசியலும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதை தெளிவாக விசாரிக்கணும்ல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் வனப்பகுதியில் வனஸ்பதியை ஒட்டிய அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள தெற்கு புறம் உள்ள காடு கொஞ்சம் சின்ன காடு. நான் அண்மையிலே போயிட்டு வந்தேன். வடக்கு புறமாக இருக்கிற காடு மிக பிரமாண்ட காடு. அந்த காட்டினுடைய மையப்பகுதியில் வச்சு திருச்சியை சேர்ந்த துரை என்கிற துரைசாமியை அன்னை செத்த 8வது நாள் படுகொலை செஞ்சீங்க. எதற்காக படுகொலை செஞ்சீங்க? தீபக் ராஜா படுகொலையில் சம்பந்தப்பட்ட அருணுக்கு தங்கம் இடம் கொடுத்ததாக சொன்னீங்க. அப்போ அருணா ஏன் என்கவுண்டர் பண்ணல, இவனை ஏன் என்கவுண்டர் பண்ணீங்க? முரண்பாடு இருக்கா இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, 2000 A+1 குற்றவாளிகள் என்று தமிழ்நாட்டில் இருப்பதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. நீங்கள் பிடிக்கிற ஒவ்வொரு ரவுடிக்கிட்ட இருந்தும் ஒரு துப்பாக்கி இருக்குது, 4-5 அருவாளை பிடிக்கிறீங்க. இதுவரை அப்போ 2000 துப்பாக்கி 2000 ரவுடிகள்கிட்ட இருக்குதானே. அது எங்கே உற்பத்தி பண்ணுறான், எங்கேருந்து வாங்குறான், ஏன் இதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை? ஒன்று, ஆட்களை கொலை செய்வதற்கு, மனித கொலைகளை செய்வதற்கான கத்திகளை எங்கே உருவாக்குறாங்க, அதை ஏன் உருவாக்கணும், அதற்கு அனுமதி அளித்தது யார், அந்த கொள்ளுப்பற்றைகள் எங்கே இருக்கிறது, இதை இதுவரை வந்து தமிழ்நாடு அரசு கண்டுபிடித்திருக்கிறதா? காவல்துறை வந்து இங்கே தான் இந்த கத்தியெல்லாம் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அதுக்கு ஏன் ஒரு உரையறை இதுவரை இந்த அரசு விளக்கவில்லை? நான் என்ன கேட்குறேன்னா, துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்குறீங்க, சின்ன கத்தியிலேருந்து பெரிய கத்தி வரை லைசன்ஸ் கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். இன்றைக்கி ஆதார் கார்டெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டீங்கல்ல.
அது எப்படி சார் தோழர் கொடுக்க முடியும்?
ஏன் கொடுக்க முடியாது?
கத்திக்கெல்லாம் லைசன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியுமா?
நான் என்ன கேட்குறேன்னா, மனித கொலைகளை செய்வதற்கான கத்திகள். நீங்கள் சின்ன கத்தியில் ஒரு மனிதனை வந்து அவ்வளோ சீக்கிரம் கொல்ற முடியாது. 4 குத்து குத்துறதுக்குள்ள எவனாவது முடியாதுன்னு தடுத்துருவான். ஆனால் ஒரே வெட்டில் சாய்க்கிற கத்திகளை தயார் பண்ணுறாலும் அதுக்கு அது அது யார் உருவாக்குறது?
அது கள்ளத்தனமாக தானே செய்கிறாங்க.
அந்த கள்ளத்தனமாக செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது? ஏன் அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை? இன்றைக்கெல்லாம் வந்து லாரியுடைய பேட்டன் அந்த இரும்புலேருந்து தயாரிக்கலை யாரும் கத்தியை, எல்லாமே தண்டவாளத்திலேருந்து எடுக்கப்படுவதாக செய்தி. தண்டவாளத்தை எங்கே திருடுறான்? சாலையோரங்களில் சிதறி கிடக்கிற தண்டவாளங்கள் 30-40 வருஷமாக கிடக்கு கீழே. அந்த தண்டவாளங்களை அவன் திருடி எடுத்துக்கிட்டு போய் அந்த தண்டவாளத்திலேருந்து உருக்கி கத்தி செய்கிறான், ஸ்டெயின்லெஸ் கத்தி. ஏன்னா அதுதான் உடையாது, வளையாது. பிரத்யேகமாக தயார் பண்ணுற அந்த தொழிற்சாலைகள் தமிழ்நாடு முழுக்க, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருப்பதாக செய்திகள் காவல்துறை தான் அறிவிக்கிறது. ஏன் அதெல்லாம் சீல் வைக்கல? அப்போ உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? கொலைகள் நடக்க வேண்டும், காவல்துறைகள் இயங்க வேண்டும், நமக்கு பதவி வேணும், நம்ம பதவி வந்தால் பணம் நிறைய கிடைக்கும். இப்படியே நீங்கள் பணத்தினுடைய மூலதனமாக வைத்து ஒரு விஷயத்தை காய் நகர்த்திட்டே போகிறீங்கன்னா அப்போ மனித படுகொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுது அந்த காவல்துறை. தலைவர் பெருமக்களை இழந்துக்கிட்டே இருக்கணுமா அந்த மண்ணில்? அதுவும் குறிப்பாக சமூகத்தில் சாதிய ஒரு மிகவும் கீழ்த்தரமான ஜாதியிலிருந்து ஒரு தலைவன் பிறப்பதை முளையிலேயே கிள்ளி எறிகிற ஒரு சூழலை இந்த அரசுகளும் இந்த அதிகார வர்க்கமும் கையில் எடுத்திருக்கிறது என்றால் அப்போ என்ன பார்வை? நாளைக்கு யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது?
இங்கே ஒரு கேள்வி நான் முன்வைக்க விரும்புகிறேன். ரவுடிகளால் அரசுக்கு என்ன ஆதாயம் இருக்குது? ஏன் அவங்கள வாழ வைக்கணும்? நீங்கள் குறிப்பிடுறது
அரசாங்கத்திற்கும் ரவுடிகளுக்கும் தொடர்பு இல்லை, ரவுடிகளுக்கும் காவல்துறைக்கும் தொடர்பு இருக்குல்ல, அதை ஒத்துக்கிறீங்கல்ல? ரவுடிகளை வளர்த்தெடுப்பது யார்? காவல்துறை தான். நீ பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். நேற்று அரூரில் ஒரு பிரச்சனை. அரூருக்கும் பக்கத்தில் எஸ்கேப்பட்டின்னு ஒரு ஊரில் 1 ஏக்கர் நிலம் 11 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா 1 லட்ச ரூபா கல்யாணத்துக்காக கடன் வாங்குது. அந்த சொத்தை என்ன செஞ்சு விட்றான்? அந்த 1 லட்ச ரூபாய்க்கு ஆட்டை போட்டுறான். அந்த சொத்தோட மதிப்பு இன்றைக்கி 60 லட்ச ரூபா. இந்த அம்மா பல கட்டமாக 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபான்னு கொண்டே வாங்கி வச்சுக்கிட்டு நிற்கிது. வாங்கிட்டான், வாங்க மறுக்கலை. சேல்ஸ் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கிவிட்டான், பட்டாப்பத்திரம் போட்டான், வழக்கு போகுது, வழக்கு நிலுவையில் இருக்குது. காவல்துறை என்ன சொல்கிறான்? நேற்று வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறான், அரூர் இன்ஸ்பெக்டர் ஒரு அயோக்கியன், 2 பேரும் அடிச்சுக்குங்க, அடிச்சுட்டு வாங்க பேசிக்குவோம், இதுதான் அழகா?
காவல் ஆணையர் சொல்கிறாரா?
ஒரு காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறான். அப்போ அடிச்சுட்டு வந்தால் எவன் காசு ஒன்று கொடுக்குறானோ அவன் பக்கம் நீ நிற்ப. இதுதான் காவல்துறையினுடைய புத்தி. இல்லாதப்பட்ட பக்கம் எப்படி காவல்துறை நிற்கும்? ஆக காவல்துறை சீரழிந்து போய் கிடக்கிறது.
சரி, இந்த பக்கம் நம்ம Armstrong பக்கம் வரோம்.
Armstrong விஷயத்தில் இப்போ வந்து நம்ம 3 விதமாக பார்த்தோம். அடுத்து நீங்கள் இன்னொன்றையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த porkodi யை கைது பண்ணியிருக்கிறீங்க. கைது பண்ணி வச்சுக்கோங்க, என் தாலி சரடெல்லாம் அடகு வச்சு தர்றேன், எப்படியாவது போட்டுருங்க அவனை. புருஷனை வெட்டி கொன்றிருக்காங்க.
இல்லை, ஏற்கனவே முதற்கட்டமான விசாரணையில் இதுதானே சொன்னாங்க காவல்துறை பக்கம்.
அதை ஏன் அப்போவே porkodi யை கைது பண்ணலை?
ஏன் வந்து 1.5 மாதமாக நீங்கள் அந்த அம்மாவை விட்டுட்டீங்க? ஒன்று. ரெண்டாவது, பொற்கொடிக்கு அவ்வளோ உண்மையானவாக ஆற்காடு சுரேஷ் இருந்தார். அஞ்சலை
இல்லை, கிட்டத்தட்ட அவர் 3 மனைவியாக இருந்ததா சொல்லு.
அப்புறம் அந்த அம்மாவுக்கு மட்டும் எவ்வளோ ஆத்திரம் ஏன் வர வேண்டியிருக்குது? பொண்டாட்டியே ஏமாத்தினவன் மீது பொண்டாட்டி மேலே பாசம் இருக்குமா?
இல்லை, முதல்ல என்ன பார்வை வச்சாங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் தம்பி தான் இந்த கொலையை முன்னெடுத்தார், அதுக்கான திட்டத்தெல்லாம் அவர் தான் செஞ்சாருன்னு குறிப்பிட்டாங்க.
இல்லை, நீங்கள் நான் தான் முதவே சொல்லிட்டேன், திரைக்கதை எழுதுகிறதில் வல்லவர்கள் காவல்துறை. படுபயங்கரமாக ஒவ்வொரு நாளும் திரைக்கதை எழுதி மக்களை முட்டாளாக்குகிற வேலையை தொடர்ந்து
சரி, இப்போ முதல் குற்றவாளியை யாரை தான் பதிவு செஞ்சுருக்காங்க,
நான் என்ன இதுவரை இல்லையே. A1 அக்யூஸ்டுன்னு சொல்லக்கூடிய அருண் வந்து யார்? அருண் வந்து ஒரு சில போலீஸ் அதிகாரிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறான், பேசியிருக்கிறான், கார் எடுக்கிறதுக்கு தொடர்பு எடுத்திருக்கிறான். போலீஸ் அதிகாரிகளை ஒரு பிஎஸ்ஓ அதிகாரி முருகேசுங்கிறவர் வேலூரை சார்ந்தவர், அவர்கிட்ட வந்து காரு அவர்கிட்ட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அப்போ அந்த காவல்துறை அதிகாரியை ஏன் விசாரிக்கல? அவங்க இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் இருக்கிற ஒரு பிஎஸ்ஓவை ஏன் கூப்பிட்டு விசாரிக்கல? அந்த பிஎஸ்ஓவுக்கு பின்னால் யார் ஒரு அரசியல்வாதி இருக்கா, அதை ஏன் விசாரிக்கலை? அப்போ யாரை நீங்கள் முட்டாளாக்குறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், செம்பியம் காவல் நிலையத்திற்கு உள்ளேயே வேலை செய்த ஊர்காவல் படையை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த வழக்கில் இருக்கிறான். அது உங்களுக்கு தெரியுமா?
எப்படி சம்மந்தப்பட்டிருக்காங்க?
அவன் தான் கொலையை செய்வதற்கு முன்னால் நோட்டமிட்டவன், திருமலையினுடைய சொந்தக்காரன். திருமலையினுடைய சொந்தக்காரன் நோட்டமிட்டவன், அந்த நோட்டமிட்டவனை பிடிச்சி நீங்கள் கைது பண்ணிருக்கீங்க. அவனை தாண்டி என்ன விசாரணை இருக்குது? அவனுக்கு யார் காசு கொடுத்தது? அவனை யார் இயக்குனது? சரி, 23 குற்றவாளிகள் இருக்காங்க. இதுவரை நம்மளுக்கு தெரிஞ்ச அஞ்சலிட்ட 10 லட்சம், மலர்கொடிகிட்ட அந்த 10 லட்சம், பிரேசிலிட்ட விற்றுருக்குறானுங்க. இப்போ இந்த பொற்கொடிக்கிட்ட வந்து நகைகளை வாங்கியிருக்கிறானுங்க. இவ்வளோதான் அந்த கொலைக்கு செலவழிக்கப்பட்ட பணம்.
இங்கே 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 தான் ஒரு சின்ன கேள்வி ஒன்று.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா குற்றவாளிகளும் அஸ்வத்தாமனோடு எப்படி தொடர்பில் வந்தார்கள்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறதா? அஸ்வத்தாமனுக்கு இவ்வளவு பேரை எப்படி ஒருங்கிணைச்சார்?
குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவிக்க வந்தபோது Armstrong வீட்டுக்கு வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். நிச்சயமான குற்றவாளி, உண்மை குற்றவாளி கண்டறியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் இந்த வழக்குகள்லாம் போகிற திசைகளை பார்த்தா அந்த Armstrong பின்னாடி பல உண்மைகள், பல கதைகள் எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. அருண் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கார்?
இல்லை, அருண் வந்து என்னென்னா, என் மொழியில் நான் பதில் சொல்வேன்னு சொன்னார். இதுதான் ஒரு மொழியான்னு இப்போ நான் கேட்குறேன். விசாரணை என்கிற அடிப்படையில் சந்தேகத்துக்குரியவர்களெல்லாம் கைது செய்து அவர்களெல்லாம் சிறையில் அடைப்பதான் அவருடைய பாதையா? இதுதான் நான் அவர் எடுத்திருக்கிற முயற்சியா? நான் கேள்வி கேட்குறேன்.
இல்லை, வழக்கு சரியான கோணத்தில் போயிட்டு இருக்குன்னு தான் அதை இது பண்ண.
எங்கே சரியான கோணத்தில் போயிட்டு இருக்கு? உண்மை குற்றவாளியை இதுவரை நீங்கள் யாரை கைது பண்ணியிருக்கிறீங்க? சரணடைஞ்சாங்க 8 பேர். இந்த 8 பேரை தாண்டி அவருடைய விசாரணையில் பல பேரை காட்டினா
அப்போ இந்த கொலைக்கு பின்னாடி சாதி ரீதியான ஒரு வன்மம் இருக்கா இந்த கொலை?
இருக்குது கண்டிப்பாக. நான் என்ன கேட்குறேன்னா, அரசியல் ரீதியான வன்மம், சாதிய மத ரீதியான வன்மம், தொழில் ரீதியான வன்மம், இந்த 3 வன்மம் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு.
அப்போ இந்த 3 நெட்வொர்க்கும் சேர்ந்து தான் Armstrong.
ஆமாம், அதில் வந்து பேட்ச் பேட்சாக இறங்கியிருக்காங்க. அதில் முதல் இதில் வந்து இப்போ இறங்கி வெட்டினவங்க யாருன்னு சொன்னால், நம்மளால் இந்த மண்ணில் பொழைக்க முடியல, நம்மளுக்கு எதிராகவே அவன் நின்றுக்கிட்டு இருக்கான், நம்ம போட்டுறதான் நல்லதுன்னு நினச்சி டீம் போட்டிருக்கு. ஆனால் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்தி மற்ற ரெண்டு டீம் யாருங்கிறத நீங்கள் விசாரிக்கிறீங்க. அதில் தான் சீசிங் ராஜா ஜம்போஞ்சந்தெல்லாம் கொண்டு வர்றீங்க, மற்ற டீமுங்களை சொல்கிறேன். அப்போ உண்மையான தன்மையை நீங்கள் சொல்லாமல் இன்னமும் மௌடி மறைச்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் எதற்காக மறைக்கிறீங்க?
இன்னொரு பார்வை ஒன்று பார்க்கப்படுது தோழர். Armstrong அவர்கள் கடந்த காலத்தில் செய்த அந்த பழிக்கு பழியான ஆயுதம் தான் இந்த கொலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
அவர் மீது எந்த வழக்கு இருக்கிறது? அவர் ரவுடிசம் செய்ததற்கான சாட்சி என்ன இருக்கிறது? நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா? இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா?
இல்லை, பல கொலைகளுக்கு பின்னால் இவர் இருக்காரு அப்படின்னு.
இல்லை ஏன் அதை காவல்துறை கண்டுபிடிக்கலைன்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு குற்றம் நடக்குது என்றால் கொலை செய்தவனும் கொலையை செய்ய தூண்டியவனும் குற்றவாளி தானே. அப்போ நான் கேட்குறேன், ஆற்காடு சுரேஷை வந்து படுகொலை செய்த அந்த நபர்கள் வந்து அண்ணன் Armstrong அண்ணன் தான் இயக்குனான்னு சொன்னால் அந்த வழக்கில் Armstrong அண்ணன் நான் ஏன் கைது பண்ணலை? குற்றவாளி தானே. அப்போ காவல்துறை ஏன் விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குதா? இல்லை தொடரும் எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் தவறு செய்தவனை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதானே சட்டம் சொல்லுது. அப்போ அண்ணன் Armstrong நீங்கள் கைது பண்ணியிருக்கணும்ல. இன்றைக்கி வந்து நான் என்ன கேட்குறேன்னா, பொன்னை பாலு கோசிக்கு வந்து நம்ம அண்ணனை கொன்னது Armstrong தான் ஒரு ரவுடிக்கு தெரிகிறது, காவல்துறைக்கு தெரியாமல் போச்சா? அப்போ காவல்துறை செயலிழந்து போய் கிடக்கா? ஒரு ரவுடிக்கு தெரிகிறது, காவல்துறைக்கு தெரியலன்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு அந்த பதவி? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்போது Armstrong கொலை வழக்கு முடியணும்னா ஆருத்ராவையும் சங்கரமடத்தையும் விசாரிச்சால் மட்டுமே தான் குறிப்பிடுறீங்க.
விசாரிச்சேன். ஆமாம், இதில் ஆமாம் நான் இதுக்கு பின்னால் பெரிய மர்மம். அதனால தான் வந்து நீங்கள் வந்து சங்கரமடத்தோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவனை தான் நீங்கள் என்கவுண்டர் பண்ணியிருக்கிறீங்க. புதுக்கோட்டையில் என்கவுண்டர் பண்ணவனும் இங்கே திருவேங்கடமும் அங்கே வந்து துரைசாமி நெருங்கிய நண்பர்கள், சிறை நண்பர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஏன் முதல்ல நீங்கள் வந்து முடிக்கிறீங்க? நான் முடித்ததற்கான காரணம் என்ன?
ஏன் தமிழரசு ஆருத்ரா விஷயத்தில் முன்னாடி இறங்க மாட்டேன்றாங்க?
பாரதிய ஜனதாவுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும், வேறு வழியில் அரசு இங்கே இயந்திரம் நடக்க வேண்டும்ல. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு பின்னால், இந்த ஆருத்ராவுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை இருப்பதாக நான் சொல்லலை, ஊடகங்கள் பேசியதா இல்லையா?
அப்போ தமிழக முதலமைச்சர் இந்த விஷயத்தில் தயங்குறாரா?
தயங்குறார், கண்டிப்பாக தயங்குறாருன்னு நான் சொல்லுவேன். இல்லை அவருக்கு தயங்க வைக்கிறாங்களா, தயங்குறாரா?
ஏதாவது அழுத்தம் இருக்கா அவருக்கு?
அழுத்தம் கொடுப்பதனால தான் பேசாமல் இருக்கிறாரு. நீங்கள் ஆருத்ரா, நான் என்ன கேட்குறேன்னா, 56 பேர் செத்து போயிட்டான்ல, நான் என்ன ஒரு கொலையை நான் செய்கிறேன்னு சொன்னால் அந்த கொலைக்கான தடயங்கள் என்ன? சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா? அடுத்து ஆயுதம் இருக்கா? அடுத்து தடங்கள் இருக்கா? அவன் பயன்படுத்தியதற்கான மற்ற விஷயங்கள் எதுவாக இருக்கா? அதெல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டே ஒப்படைக்கிறீங்களா? இதுவரை எவ்வளவு ரூபா நீங்கள் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கிறீங்க? ஏன் அதை பறிமுதல் பண்ணவே இல்லை? சம்மந்தப்பட்டவனை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்களே ஒழிய அவன் கொள்ளையடித்த பணம் எங்கனுங்க? சாட்சிகளுக்கு வந்து வேணும்ல. பாதிக்கப்பட்டவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்க, என்கிட்ட பணம் வாங்கினா இந்த அருக்கு கையெழுத்து, இந்த அருக்கு சாட்சின்னு. ஆனால் அதற்கான மூல ஆதாரம் பணம் எங்கே இருக்குது? 5000 கோடி பணம் எங்கே கொண்டே பதுக்கி வச்சுருக்கான்? அதை நீதிமன்றத்தில் நீங்கள் எப்படி ஒப்படைப்பாங்க? இந்த மாதிரி விஷயங்களில் ஏன் காவல்துறை கோட்டை விடுது? அந்த பணத்தை நீங்களும் கொள்ளையடிச்சுக்கிறீங்களா? அவன்கிட்ட வாங்கி தெரியாமல் பதுக்கிக்கிறீங்களா காவல்துறையும்? அதனால தான் நீதிமன்றத்தில் உங்களால் பணத்தை கொண்டு ஒப்படைக்க முடியலையா? அது யாரோட பணம்? மக்களுடைய பணம் இல்லை. அப்போ அந்த பணத்தை நீதிமன்றத்தில் கொண்டாந்து ஒப்படைச்சா நீதிமன்றம் வந்து குறிப்பிட்ட யாராக இருக்கலாம் அதை சரிபார்த்து பிரித்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லும்ல.
யாருடைய தப்பு இருக்குது இதில்? அப்போ ஆருத்ராவை ஏன் இப்போ 4 ஆண்டுகளாக நீங்கள் வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க? எந்த அடிப்படையில் காப்பாற்றுறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ ஆருத்ராவை நீங்கள் முழுசாக விசாரிக்காமல் நீங்கள் கடந்து போகிறீங்கன்னு சொன்னால் ஆம்ஸ்ட்ராங்கின விஷயத்தை மட்டும் நீங்கள் எப்படி முழுசாக விசாரிப்பீங்க? இந்த சந்தேகம் இருக்கா இல்லையா? நீங்கள் இன்றைக்கி வந்து அதான் நான் முதவே சொன்னேன், சாட்சிகளை விட சாட்சியங்கள் பெரிதாக இருக்கிறது. இப்போ சாட்சிகள் மனிதன் பொய் சொல்லுவான், மாறிடுவான், செத்து போவான், மெண்டலாக கூட போயிடுவான் இவங்க கொடுக்குற டார்ச்சரில். ஆனால் சாட்சியங்கள் என்றைக்கு மாறாதுல்ல. அப்புறம் சாட்சியங்களுடைய அடிப்படை எங்கே? நீங்கள் இவ்வளோ பேரை கைது பண்ணியிருக்கீங்க, புன்னை பாலுவை கைது பண்ணியிருக்கீங்க, அருளை கைது பண்ணியிருக்கீங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிடுறீங்க. வெளியிட்டுட்டு என்ன சொல்கிறீங்க? ஹெல்மெட் மாட்டினவனை போட்டு இவன் தான் திருமலை, இவன் தான் வந்து திருவேங்கடம், இவன் தான் வந்து அருள், இவன் தான் புன்னைப்பால்னு காட்டுறீங்க. திருவேங்கடத்தை சுட்டுக் கொல்லப்பட்ட 6 மணி நேரத்தில்
இல்லை, மக்கள் மத்தியில் அப்போவே அந்த ஃபுட்டேஜுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, கைதானவங்க சம்மந்தம் இல்லை, எல்லாம் வெட்டினவங்களாம் சின்ன பசங்க, பிலோ the under 19 தான் இருந்தாங்க, இங்கே வயசானவங்க தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு அப்போவே மக்கள் மத்தியில் முன்வைக்கப்பட்டது.
சொன்னாங்கல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், அடுத்த 6 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு வரைபடத்தை போட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு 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 மிகப்பெரிய படுகொலை.
அப்போ இந்த வழக்கில்
இந்த படுகொலைக்கு இல்லை, அந்த படுகொலை வந்து ரகசியமாக நடக்கணுமா இல்லையா? இன்றைக்கி வரை நீங்கள் ஒரு கதையை எழுதி வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே, எதுக்கு? ஏன் வெளியிடுறீங்க? அப்போ உங்கள்கிட்ட நீங்கள் தோல்வின்னு ஒத்துக்கிறீங்க, அதனால தான் வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? இதைத்தான் நான் காவல்துறை செம்பியம் காவல் நிலையத்தையும் சம்மந்தப்பட்ட இந்த வழக்கு விசாரணையை செய்து கொண்டிருக்கிற சிபிசிஐடியை நான் கேட்க விரும்புகிறேன். இதே மூடி மறைக்கிறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திரைக்கதை எழுதி மக்களை நம்ப வைக்கிறதுக்கான முட்டாள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி ஒன்றும் நாங்கள் முட்டாளாக இருக்க முடியாது. நான் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்பேன். நான்லாம் என் போன்றவர்கள்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம், கேட்போம். ஏன்னா எங்களையும் வளர்த்தெடுத்த அண்ணன் பெருமகனார் Armstrong, அவருடைய ஆத்மா சாந்தி அடையும்னா நாங்கள் நின்று போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா எங்களை போராடத்தான் அவர் வச்சிருக்கிறார்.
இந்த விஷயத்தில் ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவி எந்த பாதையில் போகிறாங்க? அவங்க பின்னாடி பலமாக பிஎஸ்பியோட மாயாவதி துணை நிற்கிறாங்களா? இந்த வழக்கை தமிழ்நாடு காவல்துறை சரியாக விசாரிக்கின்ற கோணத்தில் சிபிஐக்கு மாற்றத்துக்கான கோரிக்கை ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, இப்போ அந்நியார் வந்து கணவனை இழந்த துக்கத்திலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறார்கள். இப்போ தான் 1.5 வயது குழந்தைக்கு அப்பா என்று கேட்கிற போது பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். அது ஒரு இறுக்கமான மனநிலையில் இன்றைக்கும் உறக்கம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வந்து தன் கணவனை நினைத்து வாடுகிற முகமாக வாடி போய் கிடக்கிறார்கள் அந்நியார். அவர்களிடத்திலே இந்த வழக்கு எந்த கோணத்தில் செல்கிறது, எப்படி செல்கிறது என்று இப்போது போய் கேட்டால் அவருடைய மனநிலை சொல்வதற்கு இடம் தராது. அவங்க ஒரே வார்த்தையில் சொல்லி உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு கடந்து போவாங்க. ஆனால் ஆத்திரம், வேகம், உத்வேகம் எல்லாமே உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அதை காலப்போக்கில் வந்து அவங்க அதை வெளிப்படுத்துவாங்க, வெளிப்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இதில் வந்து அம்மையார் மாயாவதி அவர்கள் எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு 25 பெரும் வழக்கறிஞர்களை இதில் நியமித்து, பார்வையாளராக நியமித்து அதை வந்து உற்றி உற்றி கவனித்து கொண்டிருப்பதாக எனக்கு செய்தி கிடைத்தது. அவர்கள் அவருடைய போக்கிலே சென்று கொண்டிருக்கிறார். சிபிஐ விசாரணை தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெல்லாது. அதற்கு எடுத்துக்காட்டு ராமஜெயம் கொலை வழக்கிலே சிபிஐ விசாரணை என்கிற அந்த விசாரணை 13 ஆண்டு காலமாக தோல்வியிலே முடிந்திருக்கிறது. சங்கரசுப்பு அவருடைய மகன் கொலை வழக்கிலே கூட சிபிஐ தோற்று போயின்னு இருக்கிறது. அப்போ இதுக்கு மட்டும் சிபிஐ வெற்றி பெற்று தருமா? இந்த கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். சிபிஐ என்பதும் சிபிசிஐடி என்பதும் நம்மளை ஏமாற்றுகிற விதமான ஒரு விதமான பதவிதானே ஒழிய உண்மைத்தன்மையை உலகத்திற்கு சொல்லணும், நாட்டுக்கு சொல்லணும், மக்களுக்கு சொல்லணுங்கிற நம்பிக்கை இல்லை. சிபிஐ மீது எனக்கு துளியளவு கூட நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே ஏதாவது ஒரு சிபிஐ விசாரணை இல்லை, இவங்க வந்து உண்மையான தன்மைகளை வெளிக்கொண்டு வந்து குற்றவாளிகளுக்கு வந்து உரிய தண்டனையை பெற்று தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சி. நான் என்ன கேட்குறேன்னா, கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிபிசிஐடியா விசாரணை செய்தது, காவல்துறையா விசாரணை செய்தது, சிபிஐயா விசாரணை செய்தது? இல்லை. நம்மளுடைய ஆளுமை மிக்க வழக்கறிஞர் மதிப்பிற்குரிய தோழர் பாப்பா மோகன் அவருடைய அசாத்தியான திறமையால் தான் அந்த வழக்கு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்று சம்பந்தப்பட்ட குற்றவாளி அயோக்கியன் யுவராஜிற்கு 3 ஆயுள் தண்டனை வழங்கி கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். அப்போ யார் இங்கே வந்து சிபிசிஐடியோ சிபிஐயோ காவல்துறையோ கிடையாது, நீதியரசர்கள் ப்ளஸ் நம்மளது மாபெரும் வழக்கறிஞர்கள். இந்த வழக்கிலையும் நம்ம யாரை நம்புகிறோம்னு சொன்னால் சாட்சியங்களை நம்புகிறோம். ஏன்னா அந்த வழக்கு சாட்சியங்களின் அடிப்படையில் தான் பாப்பா மோகன் வெற்றி பெற்றார். இந்த வழக்கிலும் சாட்சியங்களை நம்புகிறோம். ஆனால் போதுமான சாட்சியங்கள் இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியாக இருக்கிறது. வருங்காலத்தில் அந்நியார் Armstrong அவர்கள் உரிய நடவடிக்கைக்காக அல்லது உத்வேகத்தோடு செயலாற்றுவதற்கு நிச்சயமாக பகுஜன் சமாஜ் கட்சி என்கிற அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவியை தக்க வைத்து கொண்டு அண்ணனுக்கான நீதியை பெற்றுத்தருவார். அது சாட்சியங்களின் அடிப்படையில் அவர் தைரியமாக பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் அண்ணனுடைய தம்பிகளாக நாங்கள் இருந்து கேட்கிற கேள்வியாக இருக்கிறது.
பார்ப்போம் தோழர். இந்த வழக்கு எந்த முனையத்தை நோக்கி போக போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.